Hello viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது One Piece episode forty-seven, The Wait is Over, Return of Captain Buggy. Open பண்ணா போன பாட்டுல நண்டு கடிச்சு சாக வேண்டிய பக்கிய ஹார்டின் போட்ட கப்பல் வச்சிருந்த ஒருத்தி வந்து காப்பாத்தினால, அதுக்கப்புறம் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து லூஃபியை பிடிக்கலான்னு முடிவு பண்ணாங்களே. இந்த பக்கி என்ன பண்ணுவான், பைனாகுலரை வச்சு பயங்கரமா தேடிட்டே போவான். அப்படி எங்க தான் போறோம்னு கேட்டா ஃபர்ஸ்ட் அவனோட குரூவை கண்டுபிடிக்கணுமாமா, அவங்கள மட்டும் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சா போதும், அதுக்கப்புறம் பூந்து விளையாடலான்னு டெரரா சொல்லுவான். அதுக்கப்புறம் தான் அவன் குரூக்கு என்ன ஆச்சுன்னு காட்டுவாங்க. அந்த பக்கிய லூஃபியை அடிச்சு வேற ஐலாண்டுக்கே திருக்க விட்டான்ல. அதுக்கப்புறம் என்னாச்சு, அந்த வில்லேஜ் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து பக்கியோட ஆளுகளை விரட்டி விரட்டி தொடப்பக்கட்டை ஆளையே அடிச்சாங்க. அடினா அடி, கடினா கடி, எல்லாத்துலயுமே அடிச்சு புடிச்சவங்க கப்பல் ஏறிட்டாங்க. ஏறினதுக்கு அப்புறம் எல்லாருமே வந்தாச்சான்னு செக்கும் பண்ணிக்குவானுங்க. அப்புறம் என்னன்னா பக்கியோட பாடியே இவங்க கிட்ட தான் இருக்கு. அவங்களுக்கு கேப்டன் இல்லையேன்னு செம ஃபீலிங். அதனால எல்லாம் அழுதுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதுக்கப்புறம் இங்க இருந்தா செருப்படி தான், அதனால மூடிண்டு வேற எங்கேயாச்சும் போலான்னு அப்படியே ஃபீலிங்கோட புலம்பி தள்ளிக்கிட்டே போவாங்க. வானத்துல பார்த்தா கூட கேப்டன் பக்கி ஃபேஸ் மாதிரியே இருக்கு. ஆக்சுவலா போனவங்க வேற எங்கேயும் போல, அவங்க கேப்டன் எங்க பறந்து போனா எங்க போய் விழுந்தான்னு செக் பண்றதுக்காக தேடி போயிட்டு இருக்காங்க. எப்படியே பல நாள் போகுது. ஆனா பக்கி எங்கேயுமே இருந்த மாதிரி இல்ல. எப்படியே போச்சுன்னா பக்கி பைரட்ஸோட நிலைமை என்ன, அதை ஏதாச்சும் பண்ணி சரி பண்ணும்ல. இத பேசிட்டு இருக்கும் போதே மோகி எல்லாம் செம காண்டாவான். எல்லாம் அந்த திருட்டு பொண்ணு நமியாலன்னு கெப்பாஜிக்கு ஜோரோ மேல காண்டு. அடுத்த டைம் பார்த்தான்னா ஜோரோவோட தலையவே தனியா எடுத்துருவானாமா. அவன் முன்னாடியாச்சும் பரவாயில்ல கத்துக்குட்டியா இருந்தான், இப்பதான் நம்மால பயங்கரமா சண்டை போடுறானே. கெப்பாஜி எல்லாம் சிக்கனான்னா அவ்வளவுதான். சோ கெபாஜி அங்க பேசிட்டு இருந்தவொடனே இங்க நம்ம ஜோரோக்கு தும்மல் வரும். லூஃபி அவனுக்கு கோல்டு பிடிச்சிருச்சேமா. ஆக்சுவலா ஜோரோ வந்து இன்ஜூரி ஆனா மட்டும்தான் அவனுக்கு சிக்காகுமாமா, மத்த நேரம் எல்லாம் நான் நல்லா தான் இருப்பேன்பானா. கரெக்ட் தான், எனக்கும் தலைவலினா என்னன்னே தெரியாதும்பா. ஜோரோ என்னை பத்தி யாரோ பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவானா. அந்த டைம் நமியும் துமிட்டு என்ன பத்தியும் யாரோ பேசிட்டு இருக்காங்கம்பா. அழகா பிறந்தது ஏன் தப்பா, எப்ப பார்த்தாலும் யாராச்சும் ஒருத்தர் என்னைய பத்தி பேசிட்டே இருக்காங்கன்னு பில்டப் பண்ணுவாளா. அந்நேரம் ஒண்ணு பார்த்து உசோப்பு இவளை பார்த்துக்கிட்டே கெமிக்கல்ல ஒரு சொட்டு விட்டுருவானா. அது படால்னு வெடிச்சு தெரிச்சு அத்தனை பேரும் மூஞ்சில கரிய பிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. அப்படியே கட் பண்ணி ஒரு தீவு ஒண்ணு காட்டுறாங்க. அந்த தீவுல பக்கியோட போட்டோ வச்சு முன்னாடி பத்தி கொளுத்தி கல்லறையெல்லாம் பிக்ஸ் பண்ணியாச்சு. ஐயோ தலைவா போயிட்டியே போயிட்டியேன்னு. தானே தலைவனே, என் தன்மான சிங்கமே, நீ இருந்திருந்தீன்னா ஒருத்தனையும் உருப்பட விட்டுருக்க மாட்டேன். உனக்கு ரொம்ப ரொம்ப பரந்த மனசு, அந்த மனசை எங்களால அளக்கவே முடியாது. கஞ்சத்துல ஊறி போய் பஞ்சத்துல அடிபட்ட மாதிரியே சுத்துவியே, உனக்கு இந்த நிலைமையா, Captain Buggy rest in peace அப்படி இப்படின்னு பயங்கரமா உட்கார்ந்து அழுவானுங்க. அப்பதான் அந்த கெப்பாஜி, இனிமேட்டு உங்க பொறுப்புல இருந்து எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், என்ன உங்களுக்கு அடுத்து நம்பர் டூவா சீஃபா இருக்கிறது நான் தானே, அதனால பக்கி பைரட்ஸுக்கு நானே லீடரா இருந்து அதை பயங்கரமா டெவலப் பண்ணி மேல கொண்டு வர்றேன், நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க. உடனே அந்த மோகி பைய காண்டாயிருவான். சோ சாட்டையை வச்சு கொஞ்சம் பயங்காட்டி, டேய் கெப்பாஜி நீ எல்லாம் ஒரு ஆளு, பகி மட்டும் இருந்திருந்தாருன்னா அவர் என்னதான் செலக்ட் பண்ணிருப்பாரு, ஏன்னா என்கிட்ட தான் பீஸ்ட் இருக்கு, நான் தான் வைஸ் கேப்டனும் கூட, அதனால அந்த தகுதி எனக்கு தான் இருக்கும்பா. உடனே கெப்பாஜியும் அதை தாண்டா நானும் சொல்றேன், நீ காலம் பூரா வைஸ் கேப்டனாவே இரு, ஆனா நான் தான் கேப்டனா இருப்பேன்பா. சோ இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே முட்டிக்கிச்சு. இப்ப என்னன்னா இவனுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கூட்டம் இருக்கு, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு கூட்டம் இருக்கு. சோ இப்போ இப்படியே பேசிட்டு இருந்தா வேலைக்காகாது, அதனால யாரு பெஸ்ட்னு அடிச்சு பார்த்தாதான் தெரியும்னு ரெண்டு பேருமே ஒன் அண்ட் ஒன் சண்டை வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணி டபிள்யூ டபிள்யூ எஃப் ரிங்கு கட்டின மாதிரி கட்டி இவன் ஒரு சைடும் அவன் ஒரு சைடும் சண்டைக்கு ரெடியா நிப்பானுங்க. ஒரு கூட்டம் மோஜின்னு கத்தும், இன்னொரு கூட்டம் கெப்பாச்சின்னு கத்தும். சண்டை ஸ்டார்ட் ஆகட்டும்னு சொன்னவனையே ரெண்டு பேரும் அவங்க அவங்க டெக்னிக்கை யூஸ் பண்ணுவானுங்க. கெப்பாச்சி அந்த ஒத்த சைக்கிளை யூஸ் பண்ணுவான், அவன் கையில வச்சிருக்க சாட்டை யூஸ் பண்ணுவான். கொக்கா மக்கா ரெண்டு பேரும் வேற லெவல்ல அவனுங்க பவரை யூஸ் பண்ணி ஒரே அடி. அத்தனை பேரும் அந்த ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகி பார்த்து வாயை பொளந்துருவாங்க, என்னாச்சோ ஏதாச்சோன்னு. கெப்பாச்சியோட சைக்கிள் அவன் கத்தி எல்லாமே சளி சளியா போயிரும். இவனுக்கு இவனோட சாட்டை துண்டு துண்டா போயிரும். சோ இப்ப ரெண்டு பேத்துக்கிட்டையுமே ஆயுதம் கம்ப்ளீட்டா காலி. அதனால என்ன முடிவு பண்ணிட்டானுங்க, கையிலேயே சண்டை போடலாம், யாரு கடைசி வரைக்கும் விழாம இருக்காங்களோ அவங்க தான் வின்னர். அது நல்ல ஃபைட் தானே. சோ அந்த சண்டையை ஸ்டார்ட்னு சொன்ன உடனே மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிருவானுங்க. அட்டிங்கோ கமக்கா சாதாரண சண்டையே இல்ல. இவன் அடிச்சானா அவனுக்கு ஈக்குவலா அவனும் அடிப்பான், அவன் அடிச்சானா அவனுக்கு ஈக்குவலா இவனும் அடிப்பான். எப்படியா அவனுக்கு குரூ மெம்பர்ஸ் கத்த கத்த வேற லெவல்ல சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பானுங்க. இதுல இடையில இவனை அவந்துட்ட அவனை இவந்துட்ட எப்படியே போய்கிட்டு இருந்த சண்டை நட்ட நடு மத்தியானம் ஆகுது முடியல, சாயந்தரம் ஆகுது முடியல, ஏன் நைட் ஆகுது அப்பவும் முடியல. அங்க இருந்தவனுங்க எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே சண்டையை பாப்பானுங்க. என்ன கேப் விடாம பல மணி நேரமா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. அப்படியே சூரியனும் மறையுது, மிட் நைட்டும் ஆயிருச்சு. அத்தனை பேரும் நிலா வெளிச்சத்துல சும்மா ஜம்முன்னு தூங்கிட்டு இருப்பாங்க. சரி அவனு ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு பார்த்தா சண்டை முடியல. மூஞ்சி கீஞ்செல்லாம் வீங்கி போய் சுத்தமா எனர்ஜியே இல்லாம அப்படியே தள்ளாடிட்டு இருப்பானுங்க. அந்த டைம்ல கூட நீ கிவ் அப் பண்ணு நீ கிவ் அப் பண்ணுன்னு மாத்தி மாத்தி போட்டி தான். எப்படியாச்சும் கேப்டனாயே தீரணுங்கிறக்காக கடைசியா அவனுங்க மொத்த எனர்ஜியுமே எடுத்து சத்தடா மகனேன்னு பாஞ்சு வந்து ஒரே குத்து, ஒன்னு இவன் மூஞ்சில இறங்கும், இன்னொன்னு அவன் மூஞ்சில இறங்கும். சரியான அடி. அப்போ நின்னுட்டே தான் இருப்பானுங்க. சுத்தி பார்த்தா அத்தனை பேரும் நல்லா தூங்கிட்டு இருப்பானுங்களா. அப்ப அந்த பீஸ்ட் நல்லா தூங்கிட்டு இருக்கும். அதுக்கு ஒரு கனவு என்னடான்னா அது கேப்டனா மாறி அதுக்கு ஒரு குரூ இருக்க மாதிரியும். சோ அப்படி இவங்க பயங்கரமா கடல்ல டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ஆக்சுவலா இது ஒரு கனவு. அதுல இந்த ரிச்சி கேப்டனா அப்படியே டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது சுத்தி கடல்ல நெருப்பா பத்திட்டு எரியுது. என்னன்னா அங்க ஒரு டிராகனு. அதை பார்த்து எல்லாருமே மிரண்டு போய் நின்னாங்க. ஆனா கேப்டன் ரிச்சி மட்டும் தைரியமா ஒரு போட்லயே போய் அசால்ட்டா அந்த டிராகனை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டானாமா. சோ அதை பார்த்து எல்லாம் கேப்டன் ரிச்சி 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 ரிச்சின்னு தொண்டையிலேயே கத்துவாங்க. அது அதுக்கு புடிச்சு போச்சு. சோ இவனு வேற மூஞ்சி மூஞ்சி அடிச்சிட்டு இருந்தானுங்கல்ல, கடைசி பஞ்ச வச்சுட்டு அப்படியே எனர்ஜி இல்லாம நின்னுட்டு இருப்பானுங்க. இடையில ரிச்சி போய் ரெண்டு பேத்தையுமே அடிச்சு போட்டுட்டு அது கனவுல பார்த்த மாதிரியே அடுத்த நாள் காலையில அது கேப்டன் ஆயிரும். அவ்வளவுதான், அத்தனை பேரும் நீங்க தான் சூப்பர், நீங்க தான் ஒர்த்து அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணுவானுங்க. அங்க அவனு ரெண்டு பேத்தையும் பார்த்தா மூஞ்செல்லாம் வீங்கி வாயெல்லாம் நல்லா செவ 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 செவன்னு செவந்து போயிருக்கும். கஷ்டப்பட்டு விடிய விடிய சண்டை போட்டானுங்க. ஆனா இடையில வந்து ரிச்சி தட்டிட்டு போயிருச்சு. சோ இப்படி அதை பயங்கரமா கொண்டாடி கேப்டனா ஏத்துக்கிட்டாங்களா, அதாலேயே நம்ப முடியல. இதெல்லாம் நிஜம்தானா நம்மளத்தான் புகழ்றானுங்களான்னு டவுட்டோட பாக்கும். எல்லாம் கேப்டன் ரிச்சி ரிச்சின்னு தான் கத்திட்டு இருப்பாங்க. அதுக்கே ஒரு செகண்ட் டவுட் ஆகும் நம்ம ஒர்த்து தானான்னு. அட சரி பாத்துக்குவோன்னு அப்படியே பயங்கரமா போஸ்ட் கொடுத்துட்டுலாம் நிக்குமா. அந்த டைம் பயங்கரமான கண்ணை வச்சுக்கிட்டு யாரோ ஒருத்தர் பகியோட பைரட்ஸ் எல்லாத்தையுமே பட்டு பயங்கரமா லுக்கூறதோட டமுக்கு டிண்டுன்னு டமுக்கு டிண்டுன்னு பயங்கரமா தாளம்லாம் போடுவாங்க. என்ன நமக்கு மேல இசை கச்சேரி எல்லாம் வச்சு செலிப்ரேட் பண்றாங்க, யாரா அதுன்னு பார்த்தா சுத்தி அம்போட அந்த தீவோட பழங்குடி மக்கள் இருப்பாங்க. அவங்க பக்கியோட பைரட்ஸ பார்த்து யாரா நீங்க, பர்மிஷன் இல்லாம என்ன கூந்தலுக்குள்ள வந்தீங்க, அப்படி இப்படின்னு செம கான்ல கேட்பாங்க. ஏன்னா இந்த ஐலாண்டு பியர் கிளா ட்ரைபோடதாமா. சோ அவங்க பெர்மிஷன் இல்லாம உள்ள வரவே கூடாது. இவனுங்க வந்துட்டானுங்க. பைரட்ஸ் என்ன நல்லா கெத்தா யாரா இருந்தாலும் நின்னு சண்டை போடணும். ஆனா இவனுங்க ஒன்னா நம்பர் பயந்தாங்க. கேப்டன் நீங்களே பாத்தீங்கன்னு ரிச்சி பின்னாடி போய் பயந்து ஒளிஞ்சுக்குவானுங்க. அதுவும் சரி சரி இவ்வளவு கெஞ்சுறானுங்க, ஒரு கை பாத்துருவோன்னு பயங்கரமா லுக் விடும். இதுதான் உங்க கேப்டனான்னு இவனுங்க ஒரு சைடு டெரரா லுக் விட, ரிச்சி ஒரு சைடு டெரரா லுக் விட, ரிச்சி பயங்கரமா கத்திக்கிட்டு எல்லாத்தையும் நீங்க பொலந்துடுறேன்னு வெறி கொண்டு வந்து அட்டாக் பண்ணும். அவ்வளவுதான், இன்னைக்கு எல்லாம் காலின்னு பார்த்தா அந்த ரிச்சி சிங்கத்தை காலுக்கு கீழே மிதிச்சு நசுக்கி வச்சிருப்பானுங்க. பைரட்ஸ் எல்லாத்தையுமே பொல பொலன்னு பொலந்து வச்சிருப்பானுங்க. இதுல காமெடி என்னன்னா வெள்ளக்கூடியே காமிச்சிட்டானுங்க. இதை விட கேவலம் பைரட்ஸுக்கு வேற ஏதாச்சும் இருக்கா? அப்படியே கட் பண்ணா பகியை தான் காட்டுறாங்க. அவன் அவனோட குருவை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சு அவனு சுத்தி முத்தி தேடிட்டே இருப்பான். எங்க பார்த்தாலும் ஒரே தண்ணியா இருக்கே, அந்த பன்னிங்க எங்க போனானுங்கன்ட்டு அப்படியே தேடும் போது ஒரு தீவு தெரியும். அதை பார்த்த உடனே செம ஹாப்பி ஆயிருவான். என்னடா அது, என்ன வெறும் தீவு தானே, அதுக்கே இவ்வளவு ஆட்டம் போடுறான்னு கேட்டா அந்த தீவுல தான் இவனோட குரூ இருக்காங்களாமா. ஏன்னா அவனோட பக்கி பைரட் கப்பல் வெளியில நின்னுட்டு இருக்கு. அவ்வளவுதான், பக்கிக்கெல்லாம் செம ஹாப்பி. சார் ரைட்டுன்னு அடிச்சு புடிச்சு போய் பார்த்தா பக்கிக்கு தான் கலரா வச்சிருக்கானுங்களே. அந்த பொண்ணு என்ன இவ்வளவு பெரிய கல்லறன்னு தான் சொல்லுவா. ஆனா அவங்க அதுக்கு மூக்கு பெருசா இருக்குன்னு கேட்டிருக்க போல. உடனே அவகிட்ட சண்டைக்கு போவான். அவ பச்சை பச்சையா திட்டுவா. அதுக்கப்புறம் அந்த போட்டோவை பார்த்துட்டு இது பழைய வாண்டட் போஸ்டர் ஆச்சே, இதையா கொண்டு வச்சிருக்கானுங்க கிறுக்கு பயலுக. சரி எங்க போனானுங்கன்னு சுத்தி முத்தி பார்க்கும்போது அங்க ஒரு ரெண்டு பேரும் பேன்னு கிடப்பானுங்களா. யாரான்னு பார்த்தா கெப்பாஜியும் மோஜியும். ஏன்டா என்னடா ஆச்சுன்னு கேட்ட உடனே அவனுக்கு கேப்டன் பகிய பார்த்த உடனே செம ஹாப்பி. அதனால கட்டி புடிச்சு ஆனந்த கண்ணீர்ல நினைச்சிட்டு இருப்பானுங்க. சரி இந்த வேலையெல்லாம் யாரு பண்ணா சொல்லுங்க, அவங்கள ஒரு கை பாத்துறமா. இவனு ரெண்டு பேரும் அடுத்த கேப்டனுக்காண்டி அடிச்சுக்கிட்டோன்னு சொன்னா இவன் பொழந்துருவான். அதனால எங்களை யாரோ அட்டாக் பண்ணிட்டானுங்க அப்படி இப்படின்னு சமாளிப்பானுங்களா. உடனே கூட அந்த அந்த பொண்ணு கண்டுபிடிச்சிருவா இவனுல பியர் கிளா ட்ரைப் தான் அட்டாக் பண்ணிருக்கானுங்கன்னு. அண்ட் அது மட்டும் இல்லாம இவன் குரூ அவங்க கிட்ட தான் மாட்டியிருந்தாங்கன்னா அவங்கள போய் சீக்கிரமா காப்பாத்தணுமாமா. ஏன்னா அந்த ட்ரைப் மக்கள் எல்லாம் சாப்பாட்டு பிரியர்கள், கையில எது கிடைச்சாலும் சரி திங்காம விட மாட்டானுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், நம்ம பகியோட பைரட் குரூவையும் திங்க போறானுங்கன்னு இவ சொல்லி வாய மூடல. அங்க அத்தனை பேரையும் ஒரே அண்டால நிக்க வச்சு வேக வச்சுட்டு இருப்பானுங்க. இதுல அந்த சிங்கம் தான் செம டேஸ்டியா இருக்க போது, இவனுங்க எல்லாம் அதுக்கு மேல டேஸ்டியா இருக்க போறானுங்கன்னு சொன்னா அவனுங்க இல்லவே இல்ல, நாங்கெல்லாம் ரொம்பவும் மட்டமா இருப்போம், அவன் தான் நல்லா இருப்பான் இவன் தான் நல்லா இருப்பான்னு மாத்தி மாத்தி கோர்த்து விடுவானுங்க. இதுல வேற உள்ள டேஸ்ட்டுக்கு ஏகப்பட்ட இன்கிரீடியன்ஸ் ஆட் பண்ணுவானுங்க. சோ அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பகியோட பாடியை கட்டு போட்டு வச்சிருந்தாங்கல்ல, அந்த கட்டை அவுத்து விட்டுட்டு இதை என்ன பண்ணலாம், பார்க்கவே வித்தியாசமா இருக்கே, பேசாம இதையும் சமைச்சிடலாமான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே அங்க பகி பயங்கர டெரரா சாப் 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 சாப்னு கத்திட்டு இருப்பான். உடனே அவன் பாடி சும்மா சல்லுன்னு பிச்சுக்கிட்டு மேல போகும். மேல பறந்த பார்ட்ஸ் எல்லாமே மறுபடியும் ஒன்னா சேர்ந்து கீழே வந்து லேண்ட் ஆகுமா. அத்தனை பேருமே பார்த்துட்டு வாயை பொளந்துருவானுங்க. ஒக்காமக்கா அதுக்கப்புறம் போடுவான் பாருங்க அடி. அந்த ட்ரைப் மக்கள் எல்லாத்தையுமே குமுறு குமுறுன்னு குமுறி எடுப்பான். அப்படி அடிச்சு தெரிச்சதுல வேக வச்சுட்டு இருந்தாங்களே அண்டா, அந்த அண்டாவோட கீழே வந்து விழுவாங்க. எல்லாருமே அந்த ஒரு செகண்ட் ஸ்டன் ஆவானுங்க. ஏன்னா மேல இருந்து பக்கி தான் இதை பண்றான்னு பாத்துட்டானுங்க. அவன் சாப் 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 சாப்னு கத்திக்கிட்டே எல்லா பாடி பார்ட்ஸுமே ரீஅசம்பிள் ஆகட்டும்னு சொல்லுவான். உடனே அவன் பாடி பார்ட்ஸ் எல்லாமே ஒன்னு ஒன்னா ஒன்னு ஒன்னா அப்படியே ஜாயின் ஆகி கடைசியில அவன் தலை கையின்னு எல்லாமே ஃபிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் திரும்பி வந்துட்டேன்டான்னு கத்துவானா. அவன் குரூ மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே செம ஹாப்பி. ஐ நம்ம கேப்டன் வந்துட்டாரு வந்துட்டாருன்னு தொண்டையிலேயே கத்திட்டு இருப்பானுங்க. உடனே அவன் நான் வர லேட் பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க, ஆனா நம்ம ஆட்டத்தை ஆரம்பிச்சிடலான்னு அவனோட பகி பாமை யூஸ் பண்ணி ஒரு அடி அடிப்பான். அந்த ட்ரைபோட ஏரியாவே அப்படியே வெடிச்சு செதறும். ஆனாலும் ஆளுங்க இருப்பாங்க. தெறிக்க உள்ளாமான்னு பகி, ரிச்சி, மோஜி, கெப்பாச்சின்னு அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்து வேற லெவல்ல சண்டை போடுவாங்க. பகியை தான் என்ன வெட்டு வெட்டினாலும் அவன் தனித்தனியா பிரிஞ்சிருவானே. சோ அதனால ட்ரை மக்கள் எல்லாம் வெட்டு வெட்டுன்னு வெட்டி பார்த்துட்டு ஒண்ணு வேலைக்கு ஆகல. அவன் பாடியை தனித்தனியா பிரிச்சு அவங்க எல்லாத்துக்குமே படம் காட்டுவான். சோ இப்படி அந்த ட்ரை மக்கள் எல்லாத்தையுமே போட்டு குமுறு குமுறுன்னு குமுறி மிதி மிதின்னு மிதிச்சு தொவ தொவன்னு துவச்சு அப்படியே தெறிக்க விட்டுருவான். அடின்னா அடி, உங்கூட்டடி எங்கூட்டடி இல்ல, ஒவ்வொருத்தருமே வாயை பொளக்கிற அளவுக்கு அடிப்பான். சோ இப்படி அவன் பொளக்கிறத பார்த்துட்டு அவன் குரூ மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே செம ஹாப்பி. எங்க கேப்டன் வந்துட்டாரு, தெறிக்க விட்டுட்டாரு, தட்டி வீசிட்டாருன்னு கோஷம் போட்டுக்கிட்டே இருப்பானுங்க. சோ அப்படியே அடி அடி நடிச்சு இவங்களை வேக வச்சு சாப்பிட வந்த அந்த ட்ரைபல் குரூப்பையே காலி பண்ணியாச்சு. அப்புறம் என்ன, எல்லாரும் மண்டி போட்டு உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவாங்க. உடனே பகி நான் லேட் பண்ணி உங்க எல்லாத்தையுமே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிருங்கிற மாதிரி சொல்லுவான். பரவாயில்ல விடுங்க பாஸ், நீங்க வந்துட்டீங்களே அதுவே போதும், இதெல்லாம் ஒரு கஷ்டமே இல்லைங்கிற மாதிரி சொல்லுவானுங்களா. உடனே அவனுக்கு ரொம்பவும் டச்சிங் ஆயிரும். ஆனாலும் அவன் பட்ட கஷ்டம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்ப்பான். எத்தனை அடி ஃபர்ஸ்ட் வாங்கின அடி லூஃபி கிட்ட, அடுத்தடுத்து விடாம அடியாத வாங்கி கஷ்டப்பட்டு முக்கு முக்குன்னு முக்கி இப்ப இங்க வந்திருக்கான். இதெல்லாம் பஞ்சாயத்துக்குமே காரணம் யாரு? நம்ம லூஃபி. அதனால அவனை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு கொலவெறியோட கத்து கத்துன்னு கத்துவான். எல்லாரும் பார்த்துட்டு அப்படியே ஃபீலிங்கோட நிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு யாரு என்னன்னு கேட்டவொடனே இந்த பொண்ணு தான் என்னோட உயிரையே காப்பாத்துனா, ஆனா அவ பேருன்னு சொல்லிட்டு பயங்கரமா முழிப்பான். ஏன்னா அதை அவகிட்ட அவன் கேட்கவே இல்லை. உடனே தயங்கி தயங்கி உங்க பேர் என்னன்னு கொஞ்சம் சொன்னேன்னா நேக்கு ஈஸியா இருக்கும்னு தயங்கி தயங்கி கேட்பான். அப்படியே சிரிச்சுக்கிட்டே சொல்ல வருவான். ஆனா என்னன்னு தெரியல. கட் பண்ணா கப்பல் எடுத்துட்டு எல்லாம் வெறித்தனமா கிளம்புறானுங்க. கேப்டன் நம்ம முத முதல்ல எங்க போக போறோம், நம்ம கோல் தான் என்னன்னு கேட்டவொடனே வேற ஒண்ணும் இல்ல, அந்த மங்கி டி லூஃபிய கதற விடணும், அதனால அவனை தேடி கப்பலை விடுங்கடான்னு வெறித்தனமா கிளம்புவான். அதே நேரம் இங்க நம்மள காட்டுறாங்க, சாலியா படுத்திருப்பான. அப்ப ஜோரோ இவங்க போக வேண்டிய ஐலாண்டு பக்கத்துல வந்துருச்சும்பான். ஏன்னா கப்பல்ல இருந்து பார்க்கும் போதே நல்லா தெளிவா தெரியுது. உடனே எல்லாம் வந்து பார்த்துட்டு பரவாயில்லையே இதுதான் லோகு டவுனா, பார்க்கவே நல்லா பெருசா இருக்கேம்பாங்க. சஞ்சி எல்லாம் அவனுக்கு சமைக்க தேவையான இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே இங்க வாங்கிக்கலாங்கிற மாதிரி பிளான் பண்ணுவான். அதே நேரம் இங்க ஜோரோ கிட்ட ஒரே ஒரு கத்தி தான் இருக்கு. அதனால அவனுக்கும் கத்தி வாங்கணும்பா. உசோப்பும் அவனுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதையும் வாங்கணும்பா. சோ இப்படி ஆளாளுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கணும்பாங்க. ஆனா இந்த ஐலாண்டை பார்க்கும்போது அவங்களுக்கு முதல்ல ஞாபகம் வருது, இங்க தான் அந்த கோல்டு ராஜர் பிறந்தான், இங்க தான் அவனையும் போட்டு தள்ளாங்க, இந்த இடத்த கண்டிப்பா நான் பார்க்கணும்னு லூஃபி சொல்லுவானா. பரவாயில்ல இன்னும் ஞாபகம் வச்சிருக்கேன்னு பாராட்டுவா. கிங் ஆஃப் the pirate செத்த இடம், இந்த இடத்த நான் கண்டிப்பா பார்த்தாகணும், இதுதான் ஆரம்பம் இதுதான் முடிவு அப்படி இப்படின்னு அந்த ஐலாண்டை பத்தி பேசிக்கிட்டே எல்லாம் அதை நோக்கி சும்மா சாலியா டிராவல் பண்ணி போறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.